குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க.
இது முழுக்க முழுக்க தேர்தல்களை மையமாக வைத்து மோடி அரசு ஆடக்கூடிய நாடகம். சிஏஏ என்பது எவருடைய குடியுரிமையையும் பறிக்காது, அது குடியுரிமையை கொடுக்கக்கூடியது. இந்திய குடியுரிமை பட்டியல், இந்திய மக்கள் தொகை பட்டியல், இதை ரெண்டையும் கொண்டு வரும்போது அதில் இடம் பெறாதவர்கள் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால்
நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் 6000 மதிப்புள்ள 4 சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
மோடி அவர்கள் திடீர்னு 6 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுறாங்கன்னு எல்லாருக்கும் வயிற்றுல புளிய கரைக்குது. எதை செய்ய போறாரோ என்ன, ஏன்னா டிமானிட்டைசேஷன் ஞாபகம் வருது. நம்ம ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இந்திய மக்களை எப்பொழுதும் ஒரு விதமான அச்சத்திலேயே வைத்திருக்க மோடி விரும்புகிறார் என்பதுதான்.
ஆனா அதுல annamalai சொல்ற கருத்து வந்து குடியுரிமை கொடுப்பது ஒன்றிய அரசு தான், இல்ல மாநில அரசுக்கு என்ன பங்கு இருக்கு?
Mkstalin, Pinarayi Vijayan, Mamata Banerjee 3 பேரும் நாங்கள் எங்கள் மாநிலங்களில் இதை அமல்படுத்த மாட்டோம் என்று சொல்லுவதில் எந்த அர்த்தமும் இல்லை.
3 பேரும் கொள்கை அடிப்படையிலான நிலைப்பாடுன்னு எடுத்துக்கலாமா?
அவ்வளவுதாங்க எடுத்துக்கணும். நான் சொல்ல வருது உங்களுக்கு புரியலையா? இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இம்மீடியட்டா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணணும். அப்ப நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாலேயே கூட ஸ்டே வாங்கலாம். அதுக்கு நீங்க இம்மீடியட்டா பண்ணாத, எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டு இருக்கும்போது பொலிட்டிக்கல் கெயின் நீங்க எடுத்தே ஆகணும். இதுல
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபிலிக்ஸ்.
குடியுரிமை திருத்த சட்டம், அந்த சட்டம் கொண்டு வரப்படும் போதே பல எதிர்ப்புகள், பல பகுதிகளில் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்னு தொடர்ந்து இருந்துச்சு. இப்போ அந்த அந்த சட்டம் அமலுக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த விதிகளும் கூட அறிவிச்சிருக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இது முழுக்க முழுக்க தேர்தல்களை மையமாக வைத்து மோடி அரசு ஆடக்கூடிய நாடகம். 2019 இந்த சட்டம் இயற்றப்பட்ட பொழுது 250 மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் இந்த சட்டத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டன. அதில் வழக்கு சூடு பிடிக்க ஆரம்பித்த பொழுது மோடி அரசு செய்த வைத்த வாதம் என்பது, இல்லை இல்லை இதில் அவ்வளோ அவசரப்படக்கூடாது நீதிமன்றம், நாங்கள் இன்னும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே ஃபாலோ பண்ணல, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம். இப்போ எலெக்ஷன்ஸுக்கு 10 நாள் முன்னால், நோட்டிஃபிகேஷனுக்கு 10 நாள் முன்னால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுறதுன்ற, ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுன்றது நிச்சயமாக அரசியல் உள்நோக்கம் கொண்டது. 2 வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. IUML ஒன்றும் டைஃபில் சேலஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க சிஏவோட. இது ஏற்கனவே இருக்க 250 பெட்டிஷன்ஸோட சேர்ந்து ஃப்ரெஷ் பெட்டிஷன்ஸு. உச்சநீதிமன்றம் இப்பயே அதை வழக்க விசாரணைக்கு எடுக்குமா நமக்கு தெரியல. நிச்சயமா இது வந்து அரசியல் நோக்கம் கொண்டது மோடி அரசு. சிறுபான்மையின மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அச்சம் வந்து நியாயமானது தான். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், சிஏஏ என்பது எவருடைய குடியுரிமையையும் பறிக்காது, அது குடியுரிமையை கொடுக்கக்கூடியது.
சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்பது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளிலும் இருந்து அங்கே மைனாரிட்டிஸாக இருந்து விரட்டப்பட்டவர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள், பார்சிகள், புத்திஸ்டுகள், கிறிஸ்டியன்ஸ், இன்ன பிற வகையினர், எக்ஸப்ட் முஸ்லிம்ஸ், ஒரு 6 கேட்டகரி, அதில் முஸ்லிம்ஸ் இல்லை, அவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த சட்டம் அடிப்படையில் ஒரு அயோக்கியத்தனமான சட்டம். ஏன்னா உலகின் எந்த மூலையிலுமே குடியுரிமை என்பது மதத்தின் பெயரால் கொடுக்கப்படக்கூடியதோ அல்லது பறிக்கப்படக்கூடியதோ இருந்ததே கிடையாது. இந்திய அரசு, இந்தியாவின் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை விழுமியங்களுக்கு எதிரானது இந்த சட்டம். ஏன்னா வந்து ரிலிஜன், மதம் என்பது குடியுரிமைக்கான அடிப்படை தகுதியாக இருக்கவே முடியாது. இது முஸ்லிம்களை, இஸ்லாமியர்களை குறிவைத்து அவர்களை மேலும் ஒடுக்க வேண்டும் என்பதற்காக மோடி அரசு கொண்டு வந்த ஒரு கொடூரமான சட்டம். இமீடியட்லா இதில் இந்திய முஸ்லிம்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏனெனில் இது எவருடைய குடியுரிமையும் பறிக்கவில்லை. குறிப்பாக இந்திய முஸ்லிம்களின் குடியுரிமையை பறிக்கவில்லை. மாறாக இந்த மூன்று நாடுகளிலிருந்து வந்தவர்களில் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அது குடியுரிமையை மறுக்கிறது ஒன்று. ஆனால் கூடுதல் ஆபத்து இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிஏஏவோட சேர்த்து அவங்க NRC and NPR, National Register of Citizens, இந்திய குடியுரிமை பட்டியல், இந்திய மக்கள் தொகை பட்டியல், இதை ரெண்டையும் கொண்டு வரும்போது அதில் இடம் பெறாதவர்கள் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அது ஆபத்தானது. ஆனால் மோடி அரசு இதுலேயும் என்ன ஒரு வியாக்கியானத்தை கொடுக்குதுன்னா, என்ஆர்சி சிஏஏவோட சேர்ந்து வராது, இப்போதைக்கு என்ஆர்சி வராது, என்பிஆர் வராதுன்றாங்க. ஆனால் இந்த அரசாங்கத்தோட கடந்த கால வரலாறை பார்க்கும்போது இவர்கள் எந்த பஞ்சமா பாதகத்துக்கும் துணிந்தவர்கள் என்பதால் நாம் அந்த வாதத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆஸ் சச் சிஏஏ இந்திய முஸ்லிம்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா எந்த இந்தியருக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏனெனில் சிஏஏ என்பது அடிப்படையில் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்பது குடியுரிமை கொடுக்கக்கூடிய சட்டம், குடியுரிமையை பறிக்கக்கூடிய சட்டம் கிடையாது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். இப்போ நீங்கள் பொலிட்டிக்கலாக இதை பார்க்கறது எப்படின்னா, இப்போ இந்த பிரச்சனை சிறுபான்மையின மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. எப்பயுமே மக்களை ஒரு விதமான அச்சத்தில் வைத்திருக்க வேண்டும் விரும்புகிற மோடி, திங்கக்கிழமை போன திங்கக்கிழமை அன்னைக்கு மோடி அவர்கள் திடீர்னு 6 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுறார்கள்னு எல்லாருக்கும் வயிற்றுல புளிய கரைக்குது. எதை செய்ய போறாரோ என்ன, ஏன்னா டிமானிட்டைசேஷன் ஞாபகம் வருது நமக்கு. நவம்பர் 8, 2016 ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இந்திய மக்களை எப்பொழுதும் ஒரு விதமான அச்சத்திலேயே வைத்திருக்க மோடி விரும்புகிறார் என்பதுதான் யதார்த்தம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ராக்கெட் வெளியிட்டதை சொல்லிட்டு அப்புறம் சிஏ ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணதை சொல்கிறேன். அன்னைக்கு தான் இது எஸ்பிஐ ஜட்ஜ்மெண்ட் வருது உங்களுக்கு. இந்த விவகாரத்தால் சிறுபான்மையின மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சம் புரிந்து கொள்ளப்படக்கூடியது. தேர்தல் காலம் என்பதால் வேறு ஏதாவது விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்தால் அதன் மூலம் தொடர் விளைவுகள் ஏற்பட்டால், சுருக்கமாக சொல்லணும்னா லிமிட்டட் ரயாட்ஸ், சிறிய அளவிலான மத கலவரங்கள் நாட்டில் மூண்டால் அது BJP க்கு லாபமாக இருக்கும். இந்த சிஏஏக்கு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணது அத்தகைய ஒரு அரசியல் லாபத்தை BJP க்கு கொடுத்தால் அதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. அது ஆங்கிலத்தில் சொன்னால் பொலிட்டிக்கல் டிவிடென்ஸ். அதை அறுவடை செய்யறதுக்கு BJP தயாராக தான் காத்துட்டு இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ முதலமைச்சர் Mkstalin வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், ஏற்றுக்க மாட்டோம்ன்ற மாதிரி அறிக்கை விட்டிருந்தாரு. ஆனா அதுல annamalai சொல்ற கருத்து வந்து குடியுரிமை கொடுப்பது ஒன்றிய அரசு தான், இல்ல மாநில அரசுக்கு என்ன பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாருல, அதை எப்படி பாக்குறீங்க?
மாநில அரசுகளுக்கு சிஏஏவை அமல்படுத்துவதில் எந்த பங்கும் இல்லை. Mkstalin, Pinarayi Vijayan, Mamata Banerjee 3 பேரும் நாங்கள் எங்கள் மாநிலங்களில் இதை அமல்படுத்த மாட்டோம் என்று சொல்லுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. தங்களுடைய அதிகாரத்திற்கு உட்படாத, தங்களுக்கு அதிகாரமே இல்லாத ஒரு விஷயங்களை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு முன்னால முதல்ல இருந்த அந்த சிட்டிசன்ஷிப் கொடுக்கக்கூடிய சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, ஏற்கனவே இருக்குது 1955ஆம் ஆண்டு சட்டம். அதுல என்ன ப்ரொசீஜர்னா, இப்போ சென்னையில் ஒருத்தர் 20 வருடங்களா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அவர் இந்திய குடியுரிமை வேண்டி இலங்கையிலேருந்து வந்தவர் அல்லது பங்களாதேஷ்லேருந்து வந்தவர் அல்லது மலேசியாவிலேருந்து வந்தவர், ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வந்த ஒருவர் 20 ஆண்டுகளாக சென்னையில் தங்கி ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கார். அவர் குடியுரிமை வேண்டி விண்ணப்பிக்கிறார். என்ன ப்ரொசீஜர்னு கேட்டிங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், மெட்ராஸ் கலெக்டர்கிட்ட அவர் விண்ணப்பத்தை கொடுக்கணும். அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அதை முடிச்சுட்டு இன்டெலிஜென்ஸ் செக்கப், லோக்கல் போலீஸோட உளவுத்துறை அறிக்கையெல்லாம், அவர் மேலே ஏதாவது கேஸ் இருக்குதா என்னெல்லாம் பார்த்துட்டு, இது எல்லாமே state government collector, state government official, IS local போலீஸோட உளவுத்துறை. இந்த ரிப்போர்ட்டை கலெக்டர் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்புவார். சாதாரணமாக அவங்க அதை ஏற்றுக்கிட்டு குடியுரிமை கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து மாநில அரசாங்கங்களுக்கு இந்த நேற்று 3 நாளைக்கு முன்னால் மோடி அவர்கள் சிஏஏ ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னால் வரைக்கும் இருந்த நிலைமை. இப்போ என்ன நிலைமைன்னா, அந்த 39 பக்க அந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணதில் தெளிவாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அந்த போர்ட்டலில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது, உங்களோட அப்ளிகேஷனை ஒரு 5 உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு பரிசீலிக்கும். அதில் 4 பேர் மத்திய அரசு நியமனம் செய்யப்பட்டவர்கள், ஒருவர் மாநில அரசோட பிரதிநிதி. Majority 4:1. Background check வந்து லோக்கல் போலீஸ் பண்ணாது, மத்திய உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் பியூரோ பண்ணும். ஸோ மாநில அரசுகளுக்கு சிஏஏ சட்டத்தின்படி கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த புதிய விதிகளின்படி மாநில அரசுகளுக்கு சிஏஏ அமல்படுத்துவதில் எந்த பங்குமே கிடையாது. தங்கள் அதிகாரத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஸ்டாலினா இருக்கலாம், மம்தா பானர்ஜியா இருக்கலாம், பினராயி விஜயனா இருக்கலாம். இவருடைய கரிசனம் நியாயமானது. ஆனா இவங்க சொல்லுவது வந்து தவறானது மட்டும் இல்லை, மக்களை வந்து தவறாக திசை திருப்பக்கூடியது. என்ன ஆப்ஷன்
அப்ப அது வந்து கொள்கை அடிப்படையிலான நிலைப்பாடுன்னு எடுத்துக்கலாமா?
அவ்வளவுதாங்க எடுத்துக்கணும். நான் சொல்ல வருது உங்களுக்கு புரியலையா? உங்க அதிகாரத்துக்கு உட்படாத விஷயத்தை நான் அமல்படுத்த மாட்டேன் நீங்க எப்படி சொல்றது? கேலி கூத்தானது. இப்ப மாநில அரசு நான் இலங்கை தமிழர்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அது சிரிப்புக்குரிய ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயம். அல்லது நான் பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் அதுவும் நகைப்புக்குரிய விஷயம். Because it is a central subject. அந்த மாதிரி சிஏஏன்றது இப்ப சென்ட்ரல் சப்ஜெக்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு எந்த ரோலும் கிடையாது. இது ரொம்ப தவறானது, ஆபத்தானது. ஏன்னா மாநில உரிமைகளை இது பறிக்குது.
இதுக்கு முன்னால இருந்த அந்த உரிமைகளை அது பறிக்குது, அது வேற. ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி உங்க அதிகாரத்துக்கு உட்படாத விஷயம் அது. இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இம்மீடியட்டா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணணும். நீங்க இம்மீடியட்டா பண்ணாத, எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டு இருக்கும்போது பொலிட்டிக்கல் கெயின் நீங்க எடுத்தே ஆகணும். இதுல சிறுபான்மையின மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா, நான் அமல்படுத்த விட மாட்டேன்னு சொல்லுவது I'm sorry, ரொம்ப அதாவது வந்து அபத்தமான பேச்சு. உங்க அதிகாரத்துக்கே உட்படாத விஷயம் அது. மாறா நீங்க என்ன செய்யணும், உண்மையிலேயே சிறுபான்மையின மக்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு அக்கறை இருந்ததுன்னா, நம்பிக்கையை ஏற்படுத்தணும்னா அவர்களுக்கு இப்போ 2 பெட்டிஷன் ஏற்கனவே போட்டிருக்கோம், ஐயூஎம்எலும் டைஃபியும் ஏற்கனவே 250 பெட்டிஷனுக்கு மேலே பெண்டிங்ல இருக்குது. நீங்கள் அதாவது தனிப்பட்ட பினராயி விஜயனோ ஸ்டாலினோ மம்தாவோ அல்ல, governments, state governments, Tamil Nadu government, Bengal, West Bengal government, Kerala government, இவங்க பஞ்சாப் கவர்மெண்ட், இந்த இந்தியா அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் அந்தந்த அரசுகள், மாநில அரசுகள் உச்சநீதிமன்றத்தை இமீடியட்டா அணுகணும். ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் பெட்டிஷன் போடுதான் கோர்ட் நிமிந்து உட்காருங்க, டெஃபினட்டா நிமிந்து உட்காரும். அப்ப நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாலேயே கூட ஸ்டே வாங்கலாம் அதுக்கு. அதைத்தான் இவர்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணுமே ஒழிய, மாநில அரசுகள், இந்தியா அலையன்ஸ்ல உள்ள மாநில அரசாங்கங்கள் அதைத்தான் குறிவைக்க வேண்டுமே அல்லாமல், மாறாக நாங்கள் அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லுவது வந்து அது வந்து ரொம்ப தவறான ஒரு எந்த விதமான பொருள் இல்லாத ஒரு வார்த்தை அது. அதை இவர்கள் செய்வதால் எந்த அர்த்தமும் இல்லை. ஐ மீன் அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மாறா இவங்க பண்ண வேண்டியது என்னன்னா, இமீடியட்டா governments, on behalf of the governments அவங்க சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணணும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம், வணக்கம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.